நீங்கள் நடத்துவது நல்ல ஆட்சிதான் என்று முதல்வர் ஸ்டாலினை யாரோ நம்ப வைத்து விட்டார்கள் என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்டாலினை தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் எண்ணம் முழுக்க எனது எழுச்சி பயணத்தை சுற்றியதான் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் திட்டங்களை பிரமோட் செய்கிறீர்கள். ஆனால் அது ஜெயலலிதா அம்மாவின் பழைய திட்டங்களை காப்பி பேஸ்ட் செய்த ஸ்டிக்கரை மாற்றியதோட முடிந்து விடுகிறது. இதுதான் உங்களுக்கு பிடித்த விளம்பரமா என்று கேள்வி எழுப்புகிறார். மேலும் ஒரே ஒரு தனி யோசனையோ திட்டமோ இல்லாமல் முந்தைய அதிமுக ஆட்சியின் திட்டங்களை மாற்றி பெயரிட்டு ஏமாற்றுகிறீர்கள். மக்கள் உணர்வை தோற்கடிக்க முடியுமா? உங்களின் 46 சேவைகள் பட்டியல் என்பது 4 ஆண்டுகளில் ஒன்றையும் செய்யாமல் விட்டுவிட்டீர்கள் என்ற ஒப்புதல் வாக்குமூலம்தான் என அவர் தாக்கு பிடிக்கிறார். தொடர்ந்து திமுகவின் தோல்வி பதிவை நினைவுபடுத்திய EPS முதல் முதலாக 2011 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியாக வரக்கூட முடியாமல் தோற்றது திமுக தான். அதன் பின்னர் உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், லோக்சபா தேர்தல் என ஒவ்வொன்றிலும் திமுக தோல்வியை சந்தித்திருக்கிறது. 2016 சட்டமன்ற தேர்தலில் ஒரு டீ கடை விட்டு டீ கடை வரைக்கும் போயும் மக்கள் உங்களை கண்டு கொள்ளவே இல்லை. ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். 2017 RK நகர் இடைத்தேர்தலில் கூட 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டதும் திமுக தான் என்றார். இதையடுத்து இத்தனை தேர்தல் தோல்விகளை சந்தித்தவராக இருக்கிறீர்கள். அப்படி இருக்க என்னை பற்றி ஸ்டாலின் விமர்சிக்கிறார் என்பது கேவலமான விஷயம். அதுவும் அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு வசனம். உண்மையில மக்கள் தான் நீங்க எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு திரைப்பட வசனம் போல யாரோ ஸ்டாலின் மூளையில நுழைந்து நல்லாட்சி தான் நடத்துறீங்கன்னு நம்ப வச்சுட்டாங்களோ என விமர்சித்தார். இறுதியாக மக்கள் குட் பை சொல்ல தயாராக இருக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. எந்த தொகுதிக்கு போனாலும் மக்கள் முழு பெருமையுடன் என்னை வரவேற்கிறார்கள். பாய் பாய் ஸ்டாலின் என்ற கூச்சல் உங்களுடைய காதுகளில் பெருமுழக்கம் போடுகிறது. இன்னும் கதற வைக்கட்டுமா? 234 தொகுதிகளிலும் சொல்லட்டுமா என சவால் விடுகிறார் எடப்பாடி பழனிசாமி.